ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மங்கள சனீஸ்வரர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நாச்சியார் கோயிலேருந்து நூறு கிலோமீ நூறு மீட்ரு பக்கத்துலேயே இருக்குங்க. நாச்சியார் கோயிலேருந்து நடந்து போகிற தூரம்தான். இந்த ஊர் பேர் பார்த்திங்கன்னா திருநறையூர். இது வந்து ஒரு சிவன் கோயிலுங்க. ராமநாத சுவாமி உடனுறை பர்வதவர்த்தினி. இந்த சிவன் கோயிலில் வந்து மங்கள சனீஸ்வரராக சனி பகவான் குடும்பத்தோடு இருக்கார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மகன், சனீஸ்வரரோட இரண்டு மகன்களும் இங்கே இருக்காங்க. மாந்தி, குளிகன். மாந்தி வந்து பார்த்திங்கன்னா கேரளா சைடெல்லாம் பார்த்திங்கன்னா மாந்தியை தான் அதிகமாக பார்ப்பாங்க. அது மாதிரி குளிகை குளிகன் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து எது குளி குளிகையில் செஞ்சாலும் அது வந்து ரொம்ப அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். கெட்ட விஷயங்கள் வந்து குளிகையில் செய்ய மாட்டாங்க. அவரும் இந்த கோயிலில் இருக்கார். குடும்பத்தோட மங்கள சனீஸ்வரராக சனி பகவான் இருக்கார். நம்மளோட ஜாதகத்தில் சனி தோஷங்கள் இருந்தாலும், மாந்தியால் தோஷங்கள் இருந்தாலும், குளிகனால் நல்லதெல்லாம் நடக்கணுன்னாலும் இந்த கோயிலுக்கு நம்ம வந்து வணங்கி அர்ச்சனை செஞ்சுட்டு அங்கே வந்து இங்கே வந்து சனி பகவானுக்கு தனி கொடிமரம் இருக்குங்க. சனி பகவானோட சன்னதியையும் அந்த கொடிமரத்தையும் சேர்த்து ஒம்பது முறை வலம் வந்து அங்கே வந்து ஒரு இரும்பு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்மளோட முகத்தை பார்த்துட்டு அதில் வந்து காயின் போட்டு முகம் பார்க்குறாங்க. அது மாதிரி பார்த்துட்டு வழிபட்டு நம்ம வந்து பரிகாரம் செஞ்சோம்னா இந்த மாதிரி தோஷங்கள், சனியால் வரக்கூடிய தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுது, மாந்தியால் வரக்கூடிய கெட்டதெல்லாம் குறையுது, குளிகனால் வரக்கூடிய நல்லதெல்லாம் அதிகமாகுது அப்படிங்கிறது வந்து ஐதீகங்க. அவசியம் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரொம்ப உகந்த கோயில்னு சொல்கிறாங்க. இந்த சனி பகவானே வந்து ரோகிணி நட்சத்திரம் தான் அவரோட ஜென்ம நட்சத்திரமா. அதனால் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இங்கே வந்து சிறப்பு ஹோமங்கள் நடக்குது. அந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்கிட்டோம்னா வந்து ச நம்ம சனி பகவானோட தோஷங்கள்லாம் நீங்குதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம், நன்மைகள் அதிகமாகுதுங்கிறாங்க.
இது வந்து சனிக்கிழமையில் நிறைய பேர் காலையில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க இந்த பரிகாரம் வந்து. நீங்கள் வந்து சனிக்கிழமை காலையில் வந்தீங்கன்னா அந்த பரிகாரத்தை ச ரொம்ப சிறப்பாக நிவர்த்தி செஞ்சிடலாம். இது வந்து ஹோமம் நடக்கிற இடங்க அது. சிறப்பு ஹோமங்கள் சில பேர் அவங்களோட ஜாதகப்படி இங்கே சிறப்பு ஹோமம் பண்ணுறவங்களும் பணம் கட்டிட்டு சிறப்பு ஹோமம் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள அந்த அட்டவணை. அது ரொம்ப நிவர் ரொம்ப கலை நயத்தோடு இருக்கக்கூடிய கோயிலுங்க இது. ரொம்ப அந்த அளவுக்கு இந்த டிசைன் ஒர்க்கெல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. அங்கே உள்ள துவாரபாலகர் அது மாதிரி அந்த கலர் கலர் டிசைன்லாம் வந்து ரொம்ப அருமையாக செஞ்சுருக்காங்க. போனீங்கன்னா அந்த கலை நயத்தையும் நீங்கள் ரசிக்கலாம். இது ரொம்ப அழகாக கலைநயத்தோடு வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி. பக்கத்துலேயே வந்து சுப்பிரமணியர் சன்னதி இருக்குது. இங்கே வந்து துவாரபாலகரே ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த பாருங்கள் திருவாச்சி டிசைன்லாம். அந்த இடம் கொஞ்சம் லைட் வெளிச்சம் இல்லாததுனால கொஞ்சம் இதாக இருக்குது, இருட்டாக. துவாரபாலகரை பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. முருகனுக்கு பக்கத்துலேயே வந்து தட்சிணாமூர்த்தி சன்னதி தனியாக வச்சுருக்காங்க. அது மாதிரி நம்ம சிவன் கோயிலெலாம் பார்த்திங்கன்னா நம்ம பிரகாரம் சுற்றி வரும்போது பின் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோவோட விரிவாக்கம், இந்த கோயிலை பற்றி இன்னும் தெளிவான விளக்கங்களை அந்த குருக்கள்கிட்டே கேட்டிருக்கேன். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோடைய பாருங்கள். ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப கலைநயத்தோடு உள்ள கோபுரங்கள்ங்க இதெல்லாம். வந்து சனி பகவானை நிறைய பேர்த்துக்கு பார்த்தாலே பயப்படுவாங்க. அவர் வந்து என்னை பொறுத்தளவு அவர் வந்து வ வாத்தியார் மாதிரி. அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடியதெல்லாம் நம்ம வாழ்க்கை பாடம்தான். அது அவர் ந அவர் நடத்தும்போது நமக்கு பிடிக்காது, பின்னாடி தான் அதோட பலன் தெரியும். ரொம்ப அருமையான கோயிலுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரவங்கள்லாம் வந்து அவசியம் வழிபட வேண்டிய கோயில் இதெல்லாம்.
நமகாவன் மத்தியபாவன பாவாய நமகாவம் மகேஸ்வராய நமகாவம் சர்வாய நமகாவன் சததூரிய தாரிணே நமகாவம் சரசிர வைபவாய நமகாவம் அசஞ்சலாய நமகாவன் நீலவர்ணாய நமகாவம் வேத்யாய நமகாவம் விதிரூபாய நமகாவம் விரோதாரமுமே நமகாவன் வேதாசவ வைபவாய நமகாவம் வஜ்ரதேகாய நமகாவம் வைராக்கியதாய நமகாவன் வீதரோக வயாய நமகாவம் விபத் பரம்பரேசாய நமகாவன் விஸ்வந்தரே ஓம் குருத்ர வாகனாய நமகாவம் கூர்மாங்காய நமகாவம் குணாட்டிய நமகாவன் கோச்சராய நமகாவம் அவித்யா மூல நாசனாய நமகாவம் வித்யா வித்யா சுப்ரண்ய நமகாவன் ஆயுஷ் காரகாய நமகாவம் ஆபதோ தாத்ராய நமகாவம் விஷ்ணு பக்தாய நமகாவன் விவித ஆகம வேதிந்தே நமகாவம் விதி சூத்தியாய நமகாவம் வந்தியாய நமகாவன் வரிஷ்டாய நமகாவம் கரிஷ்டாய நமகாவன் வாமனாய நமகாவம் வஜ்ராங்கனாய நமகாவன் வாதவய நஷ்டாய நமகாவம் ஜேஷ்டாவதினி சமேதாய நமகாவன் சிரேஷ்டாய நமகாவம் அமித வாசனே நமகாவன் கஷ்ட பௌக நாச கஷ்டாய நமகாவன் புஷ்டிதாய நமகாவம் ஸ்தோத்திர கம்மிய நமகாவம் வானுதே நமகாவன் தனுர்மண்டல சம்சயகாய நமகாவன் தன பிரகாச தேகாய நமகாவம் தானேசாய நமகாவம் அசேஷ ஜனவந்தியாய நமகாவம் விஜேஷ பலதாயினே நமகாவன் வசுநாமதாய நமகாவம் காரண்ய மானசாய நமகாவம் ஆரிய கணசுத்தியாய நமகாவன் நீலச்சந்திராய நமகாவம் நித்யாய நமகாவம் திவ்யகராய நமகாவம் தைனார்த்திகராய நமகாவன் தைரிய நாசகராய நமகாவம் ஆரிய ஜனகணிய நமகாவம் குருக சேஷ்டாய நமகாவன் காம குரோதகாய நமகாவம் கலத்திர புத்திர திரவியவாரணாய நமகாவம் பரிபோஷித பக்தாய நமகாவன் பரபீதிகராய நமகாவம் பக்த சங்க மனோவேஷ்ண பல பிரதாயே நம. ஓம் புகிபல சமாயுத்தம் நாகவல்லேதலேதம் கற்பூர சூர்ணரவேதம் தாம்பூலம் ஸ்ரீராம். இந்தியாவில் இந்த ஒரு கோயில் தான் சனி பகவான் குடும்பத்தோட இருக்கார். சனி பகவானுக்கு மந்தாதேவி ஜேஷ்டாதேவின்னு ரெண்டு மனைவிகள். ஒரு மந்தாதேவிக்கு ரெண்டு குழந்தைகள் கீழே மாந்தி குளிகன்னு தசரத மகாராஜாக்காக காட்சி கொடுக்கிறார் சைடில் இருக்கிறது. திரேதாயுக காலத்துல ரோகிணிங்கிற ஒரு நட்சத்திரத்துல பன்னெண்டு வருஷம் சனி பகவான் சஞ்சாரிச்சாருன்னா பூலோகத்துல பெரிய பஞ்சம் வருங்கிறாங்க. அதை தடுக்க வேற வழி தெரியாம சனி பகவான்கிட்ட தசரதர் சண்டைக்கு போறார். சண்டையில ஜெயிக்க முடியல. நிறைய ஸ்லோகங்களை சொல்றார். அதுல மனம் குளிர்ந்து போன சனி பகவான் என்ன திருநறையூர் இந்த கஷேத்திரத்துல வந்து விழும்போது குடும்ப சமயரா காட்சியை கொடுத்து ரெண்டு வரங்களை தரேன்னு சொல்லி அனுப்புறார். அதுபோல இந்த ஸ்தலத்துல ஆதிய சூரிய தீர்த்தங்கிற குளத்துல தசரதர் நீராடி சனிவான் நோக்கி பிரார்த்தனை பண்றார். இரு மனைவிகள் இரு குழந்தையோட மங்கள சனிபகவானா காட்சியை கொடுத்து இங்க ரெண்டு வரங்களை கொடுக்கிறார். முதல் வரம் ரோகிணிக்கு வருவேன், யாருக்கு எந்த கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்னு. ரெண்டாவது வரம் என்ன இந்த ஸ்தலத்துல வந்து பிரார்த்தனை பண்ணா ஜனன ஜாதகத்துல பிறக்கும் போது பாதகமான இடத்துல சனிபகவான் இருந்தா அந்த தோஷத்தெல்லாம் போக்கி தரேங்கிறார். பொதுவா நம்ம சனிபகவான் தோஷம்னா ஏழரை சனி நடந்தாலே தோஷம் நடக்கும். ஏழரை சனிங்கிறது இப்போ மகரம் கும்பம் மீனம் கடகம் விருச்சிக ராசிகளுக்கு யாராவது ஏழரை சனி நடந்தாலும் நம்ம கல்யாணம் குழந்தை உத்தியோகம் தொழிலை பாதிப்பார்னு நினச்சிக்கிட்டு ஏழரை சனினாலே நம்ம பயப்படுவோம். ஆனா அதெல்லாம் கிடையாது. கல்யாணம் ஆனவர்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும்போது தான் கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை பிறந்திருக்கும், பதவி உயர்வு கிடைச்சிருக்கும்.
உத்தியோகம் விஷயமா வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள், இதெல்லாமே சனி பகவான் தான் கொடுக்கணும். இதை கொடுக்குற சனி பகவான் தான் அந்த பேரை வாங்கிக்கிறாரு. ஆனா இதுல தாமதம் ஆச்சுன்னா ஜனன ஜாதகத்துல தான் தோஷம் வரணும். ஒரு அஞ்சு இடங்கள் லக்னம் அஞ்சு ஏழு எட்டு பன்னெண்டு லக்னத்துல போராடி ஜெயிக்கணும். அஞ்சுல புத்திர தோஷத்தை கொடுப்பார். ஏழாம் இடம் கலத்திர தோஷம். ஒண்ணு திருமணம் தாமதமாகும். நேரத்தோட திருமணமானா தம்பதி ஒற்றுமை குறைவு ஏழுல இருந்தாருன்னா, எட்டுல கல்யாணம் தாமதம், பன்னெண்டுல மன அமைதி குறைவு. இந்த அஞ்சு இடங்கள்ல பிறக்கும்போது இருந்தால் என்ன இந்த ஸ்தலத்துல வந்து பிரார்த்தனை பண்ணா அந்த ஜன்ன ஜாதகத்தினுடைய தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணி தரேங்கிற வரத்தை தசரதருக்காக கொடுத்துருக்க. இந்த மந்தாதேவிக்கு ரெண்டு குழந்தைகள், வலது பக்கம் மாந்தி, இடது பக்கம் குளிகன். மாந்திங்கிறது கேரளா ஆந்திராவில் தான் பார்ப்பாங்க. இந்த மந்திர யந்திர தந்திர அபப்பிரயோகங்கள்லாம் மாந்தியால் வர்றதுதான். ரெண்டு மூணு தலைமுறை தடையா இருக்கக்கூடியது மாந்தியால் ஏற்படும். அது மாந்தி தோஷம், பிரேத சாபம், பிதுர் சாபங்கள்ல வரும். அது மாதிரி யாருக்காவது இருந்தால் அந்த தடை நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். இல்லை குறிப்பிட்ட காலம் கிரகங்களை முடக்கம் செய்து கூட யாராவது தடை ஏற்படுத்தியிருக்கலாம். அது சம்பந்தமான தோஷங்கள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். இந்த பக்கம் குளிகைங்கிறது இப்போ ராகுகால யமகண்டம் சொல்ற மாதிரி குளிகைங்கிற காலம் சுபகாரியங்கள்லாம் செய்யக்கூடிய நேரம். எது செஞ்சாலும் வளரும், முன்னேற்றத்தை கொடுக்கும். இது ஒவ்வொரு நாளும் குளிகையில தான் நடக்கும். நீல வஸ்திரம் கொடிமரத்தோட உள்ள போய் நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. லட்சுமி ஓமம் பத்தரை மணிக்கு இங்க வந்து உட்காந்துருக்காங்க பாத்தி. நல்லா கும்பிட்டுங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
ஓம் நீராஞ்சனசமாபாசம் ரவிபுத்திரமாகஜம் छायामार्ताण्ड सम्पूर्णं नमामि शनीश्वरं। शनीश्वराय विद्महे छाया पुत्राय धीमहि तन्नो मन्द प्रचोदयात्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्द प्रचोदयात्। मङ्गलशनिप्रसादेन सर्वाभीष्टदा सिद्धिरस्तु।
சாமி இப்போ இப்போ பேசுங்க.
இந்தியாவிலே இந்த கோயிலில் தான் சனிபகவான் குடும்பத்தோடு இருக்கார். சாதாரண சனிபகவான் தனியாக இருப்பாங்க. குறிப்பிட்ட சில கோயிலில் மட்டும் ஒரு மனைவியோட காட்சி தருவாங்க. ஜேஷ்டாதேவிக்கு இன்னொரு பேர் நீலாதேவின்னு பேர். நீலாதேவி தான் பெரும்பாலும் கோயிலில் சனிபகவான் இருக்கார். இந்த கோயிலை மந்தாதேவின்னு மனைவி இருக்காங்க. அந்த மந்தாதேவிக்கு ரெண்டு ஆண் குழந்தைங்க, மாந்தி, குளிகன். இந்த மாந்திங்கிறது என்னன்னா நவகிரக மாதிரி கிரகம், பத்தாவது கிரகம் தான் மாந்திங்கிறது. ஒரு ஜாதகத்தில் மாந்தி இருந்து எல்லாம் தடங்களை ஏற்படுத்தும். லக்கணத்துலேருந்து மூணு பதினொன்று தவிர எந்த இடத்துல இருந்தாலும் தடங்கள் எப்படி தடங்களை ஏற்படுத்துதுன்னா, அந்த மாந்திங்கிற கிரகம் நவகிரகத்தில் ஒம்பது பவரை இழுத்துட்டு கெடுதலான பலன் செய்வது மாந்தி. மாந்தி பரிகாரம் பண்ணுறது இந்த கோயிலை டெய்லி குளிகை டயத்தில் அபிஷேகம் நடக்கும். இந்த ராகுகால யமகண்டம் மாதிரி குளிகை காலம் இருக்கு இல்லையா, அந்த குளிகை காலத்தில் இந்த கோயில் அபிஷேகம் நடக்கும். ஏன் அப்படின்னா குளிகைன்றது வளர்ச்சி முன்னேற்றத்தை நோக்கி உள்ள நேரம். அந்த குளிகளை அபிஷேகம் பண்ணும்போது என்னென்ன பரிகாரம் நிவர்த்தி பண்ணுறோமோ நிவர்த்தி ஆகிறது இந்த கோயிலை தனி சிறப்பு. குளிகளை அபிஷேகம் பண்ணுறது தனி சிறப்பு. இன்றைக்கி சனிக்கிழமைனா இன்றைக்கி ஆறு டு ஏழரை காலையில் அபிஷேகம் நடக்கும். ஒவ்வொரு நாள் டைம் மாறி மாறி வரும். அந்த குளிகைன்றது வளர்ச்சி முன்னேற்றது. குளிகை தான் இந்த கோயில் விசேஷமாக பண்ணுறது குளிகை அபிஷேகம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனிபகவான் எதுக்காக காட்சி தரார் அப்படின்னா, இந்த ரோகிணி சகட பேதம் உருவாகக்கூடாது அப்படின்னு தான் காட்சி தரார்.
ரோகிணி சகடவேதம் அப்படின்னா என்னன்னா, இந்த மொத்தம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குது. அதில் கார்த்திகை அடுத்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சனிபகவான் சஞ்சாரிச்சாருன்னா அவர் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த பன்னெண்டு வருஷ காலமும் பூமியில் நீர் நிலை தாவரெல்லாம் வற்றி மக்கள் உணவு கஷ்டப்பட்டு மடிவார்கள்ங்கிறாங்க. இந்த விதி மாற்ற முடியாதுன்னு சிவன் வந்து நாரதர் சொல்கிறார். நாரதர் வசிஷ்டர் சொல்கிறார். வசிஷ்டர் இந்த செய்தியை கொண்டு போய் தசரத சேர்க்கிறார். இதெல்லாம் திரேதா காலத்தில் நடந்தது. தன் மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு சனி பகவான் தச தசரத போர் போகிறார். போக போக முடியல. அப்போ அப்போ மனமுறி ஸ்லோகம் சொல்கிறார். தசரதன் ஸ்லோகம் சொல்கிறார். அதாவது சனி பகவான் வந்து சுதி பிரியர், சோசர பிரியர். இந்த மனம் வந்து ரெண்டு வாரம் கொடுக்குறாரு. ஒன்று ரோகிணிக்கு வருவேன், கஷ்டம் தர மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சாதாரண குருபதி சனி பயிற்சின்னு பயிற்சி மூலமாக நம்ம வந்து செஞ்சுட்டு இருப்போம். இந்த கோயில் அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பிறந்த ஜனன ஜாதகத்தில் இப்போ லக்னம் ரெண்டு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பன்னெண்டு இந்த ஏழு இடத்துல சனிபான் லக்னத்தில் இருந்து மற்ற சுபகரங்கள் பார்வை இல்லாமல் பாவகர்கள் பார்வையோ சேர்க்கையோ இருந்ததுன்னா அதனால தோஷம் அதிகமாக, சனி தோஷம் அதிகமாகும். அந்த நிவர்த்தி பண்ணுற ஸ்தலம். அதுக்காக இந்த இந்த கோயில் என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரம் அந்த பதினொன்றுலேருந்து ஒரு மணி என்ன பகலில் இருக்குதோ அந்த டயத்தில் சிறப்பு ஹோமம் ஆரம்பிக்கிறோம். இப்போ வர முப்பதாம் தேதி அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் வருது சிறப்பு. ரோகிணி நட்சத்திரம் நம்ம எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ரோகிணி நட்சத்திரம் நம்ம ஹோமத்தை பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த இப்போ சாதாரணமாக ஹோமம்னா அதிகமாக செலவாகும், இது எல்லாரும் செய்ய முடியாது. ஆனால் எல்லாரும் கலந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாரும் அந்த பலன் எல்லாரும் கிடைக்கணும். கோவில்னா அந்த பலன் எல்லாம் கிடைக்கும். சனிபகவான் தோஷம் நீக்கிறாருன்னா எல்லா பலன் கிடைக்கணும். அப்போ முடியாதவங்க என்ன செய்யறோம்னா, அவங்க தனியாக செய்ய முடியலையா இந்த ரோகிணி நட்சத்திரம் வந்து கலந்துக்கலாம். இந்த கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. சா சாதாரண கூட்டு கோவில்ன்றதே கூட்டு பிரார்த்தனை தான். ஒருத்தங்க அபிஷேகம் பண்ணுறாங்க, பத்து பேர் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கும் பலன் கிடைக்கும். ஆனால் ஹோமத்துங்கிறது வந்து அந்த குறிப்பிட்ட நபர் கிடைக்கும். ஆனால் இந்த ரோகிணி நட்சத்திரம் போது பொதுவாகும் போது யார் வேணால் கலந்துக்கலாம், எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். அவங்க என்னென்ன தோஷம் வருதோ எல்லாம் நிவர்த்தி ஆகும். வந்து என்னென்ன சாமி பிரார்த்தனைனா, திருமணத்தடை, புத்திர தோஷம், மன அமைதி குறைவு, தொழில் நஷ்டம் நிவர்த்தி ஆகிறது, தம்பதி ஒற்றுமை, இது எல்லாமே சனிபான் தான் கொடுப்பார் ஃபுல்லாக. சனிபான்ங்கிறது ஆயுள் காரகர். ஒரு ஜாதகத்தில் சனிபான் வலுவாக இருந்தாருன்னா ஆயுள் காரகர். அந்த ஆயுள் நிவர்த்தி பண்ணுறதுல அவர் தான் ஆயுள் காரகர். அதுமாதிரி தொழில் நல்லா நினச்சி இறங்கினா அவர் தான் செஞ்சு தரணும். உத்தியோகம் வியாபாரம் எல்லாமே சனிபான் செஞ்சு தரணும். சனிபான் கொடுக்குற சனியாக இருக்கார், மங்கள சனியாக இருக்கார். எல்லாரும் பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் நாங்கள் சொல்ல ஆசைப்படுறோம். ஒவ்வொரு மாதம் ரோகிணி நட்சத்திரம் இந்த கோயிலை கரெக்டாக பதினொன்றுலேருந்து ஒரு மணிக்குள்ளே அந்த ஹோமம் நடக்கும். இதில் கலந்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபா தான் கட்டணும். அதுக்கு அது எல்லாமே சங்கல்பம் சங்கல்பம் பண்ணி செஞ்சோன்னா அவனுக்கு என்னென்ன ச பிரார்த்தனையோ அந்த பிரார்த்தனை பலன் கிடைக்கும். பொதுமக்கள்லாம் பலன் அடையணும். அதுதான் ஆசையாக இருக்குது. சாமி பிரார்த்தனை வாங்க, எல்லாரும் கோவில் வாங்க, சௌரியமாக இருக்கும்.
நன்றி சாமி.
அதெல்லாம் சேரணும்.